Kuzhi paniyaram செய்யறதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு 2 ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் ஒரு 3 மணி நேரம் நல்லா 4 தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் இருந்ததுன்னா பழுத்த வாழைப்பழம் அதை அந்த மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அரிசி நல்லா மஞ்சதும் இந்த வாழைப்பழத்தை துண்டு துண்டாக தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் அந்த அரிசி கூடவே போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வாழைப்பழத்தை அரிசி கூட போட்டாச்சு. இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக மஞ்சிடுது. இதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு எடுத்துக்க வேண்டியது தான். ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி அதில் 3/4 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு அரிசி போட்டோம்ல பச்சரிசி, அதுக்கு 3/4 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு வேணாலும் போட்டுக்கலாம். ஸ்வீட் அதிகமாக வேணுன்றவங்க ஒரு கப் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். பொடிச்சு வச்ச 3 ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இனிப்பு குழி பணியாரம் தான் இது. வெல்லம் பாகு காய்ச்ச தேவையில்ல, கரைஞ்சி வந்தால் போதும். இதை எடுத்து வடிகட்டி அந்த மாவு கூட கலந்துக்கலாம். எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அந்த வெள்ளை கரைச்சலை இதில் வடிகட்டி வச்சுக்கணும். வடிகட்டி நல்லா கலக்கி ஒரு 2 மணி நேரம் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் குழி பணியாரம் செய்யணும். இந்த வெள்ளைப்பாகை எடுத்து இந்த வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டிப்போம். இதில் ஒரு கப்பு தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். திருவுன தேங்காய் பூ, ஏலக்காய் போட்டாச்சு. ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வில் குழிப்பணியார கல்லை போட்டு ஒரு ஒரு சொட்டு நெய் ஊற்றிக்கலாம். குழிப்பணியார கல்லை வச்சு அதில் கொஞ்சமாக நெய் விட்டு மாவை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம்.
ஒரு பக்கம் நல்லா வந்ததும் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. இது நல்லா சிம்மில் வச்சு நல்லா வெந்து வரணும். வாழைப்பழம்லாம் போட்டதுனால குழி பணியாரம் சாஃப்டாக நல்லா பொச பொசன்னு சூப்பராக வந்திருக்கு.